அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. குடும்ப நலனுக்காகவும் குடும்பம் மேம்பட வேண்டும் என்பதற்காகவும் கடன் வாங்கி செலவு செய்வது மன அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றது.
ரெஸ்ட்லெஸ்ஸாக ஒரு நிமிஷம் கூட ஒரு இடத்துல இருக்க முடியாமல், அப்போ மன அழுத்தம்ங்கிறது நம்மகிட்ட இருந்து தான் நிறையா ஃபார்வேர்ட் ஆகும். மன அழுத்தம் இன்னொரு வகையில் வரும். உறவினர்கள் மத்தியில் ஒரு விசேஷத்துக்கு போகிறப்ப, ஒரு விசேஷ வீட்டுக்கு போகிறப்ப நான் என்ன சொல்லுவாங்கங்கிறதுக்காக ஒன்று கடன் வாங்கி தான் செலவு பண்ணுறோம். நம்ம சக்திக்கு மீறி கடன் வாங்கி செய்கிறப்ப நம்ம குழந்தைகளும் அதுதான் பழகிக்கும். 4 பேர்த்துக்கு முன்னாடி ஹைஃபையான ட்ரெஸ்ஸு போட்டால் தான் போக முடியும், காரில் போனால் தான் போக முடியும்னு அந்த குழந்தைகளும் பழகுறதோட விளைவு தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்து நிற்கிது. அப்போ கடன் வாங்கி செய்கிறத தவிர்த்துருங்க. உங்கள் சக்திக்கு எவ்வளவு முடியுமோ அதை செய்யுங்க. மரியாதைங்கிறது காசு பணத்தில் வரவே வராது. 4 பேர் நீங்கள் செஞ்சாலும் பேசுவாங்க, நீங்கள் செய்யாமல் விட்டாலும் பேசுவாங்க. அது செய்யாமல் பேச்சு வாங்கிக்கலாம்ல. நம்ம மனசில் விதைச்சது என்ன? எங்கே போனாலும் சும்மா போகக்கூடாது, ஏதாச்சும் வாங்கிட்டு போகணும், ஏதாச்சும் கொடுத்துட்டு வரணும், வெறுங்கையில் போகக்கூடாது, வெறுங்கையில் வரக்கூடாது அப்படின்னா அதோட விளைவு தான் இன்றைக்கி எத்தனை கடன் வாங்கி செலவு செய்யறதுக்கும் தயாராகிட்டாங்க. கடனே இல்லாமல் வாழவே முடியாது, அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாச்சு. அப்போ இனிமேல் நம்மளை நம்ம இருக்கிற கடன் அடைச்சிட்டு உங்களோட பொருளாதாரத்தை உங்கள் கையில் உங்கள் அக்கௌண்ட்டில் வச்சுக்கிட்டா மட்டும்தான் சேஃப்டி. யார் கேட்டாலுமே உங்களை கேள்விகள் தான் கேட்பாங்க. வந்த பணம் என்ன பண்ண, இதுங்கூட சொல்ல மாட்டியா, பொய் சொல்கிறேன்னு எல்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் அதை காதில் வாங்கிக்காம 2 10 தடவை விட்டிங்கன்னா அவங்க 10 தடவை பேசிட்டு பதில் வரலைன்னு விலகி போயிடுவாங்க. ஏன்னா அடுத்த ஆள் கிடச்சிரும் பேசுறதுக்கு. நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா உங்களை நோண்டி நோண்டி மாதக்கணக்காக பேசுவாங்க. அப்போ நம்மகிட்ட இருந்து போகிற பிரச்சனைகளையும் தவிர்த்துக்கலாம், எதிர்முனையிலிருந்து வர்ற பிரச்சனைகளையும் தவிர்த்துக்கலாம்.
கடன் இல்லாத வாழ்க்கை தான் அன்பை மேம்படுத்தும், வாழ்க்கையை உயர்த்தும். இதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் MSK mentoring program எங்களுடைய வாழ்வியல் நிறுவனத்தில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.